எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கேதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராயிருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக தேவன் நம்மேல் இரக்கம் கொண்டு தம்முடைய குமாரனை இவ்வுலகத்தில் அனுப்பினார். இயேசு என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும் பிரதான ஆசாரியராக நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்ய நமக்காக சோதனையை சகித்தார். அநேக துன்பங்களுக்குள் அவரை உட்படுத்தினார்கள். அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டு சிலுவையிலே அறையப்பட்டு இரத்தம் சிந்தினார். அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். நம்மை எல்லா சோதனைகளிலிருந்து விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். பாடுகளை சகித்து விசுவாச வாழ்க்கை செய்வதற்கான மன வலிமையை அவர் நமக்கு கொடுப்பார். நீங்கள் எதற்கும் பயப்படாமல் இருக்கவும் சமாதானமாக வாழவும் இயேசுவே உங்களுக்கு வழிகாட்டியும் உற்ற துணையுமாயிருக்கிறார். இன்றே அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். மனதில் உள்ள பயம், போராட்டம் நிச்சயமாக நீங்கும். நீங்கள் இயேசுவின் கிருபையால் சுகமாய் வாழ்வீர்கள். ஜெபம். இயேசுவே, நீரே என் வாழ்விற்கு வழிகாட்டியும் உற்ற துணையுமாயிரும். உம்மையே நம்பியிருக்கிறேன். கைவிடாதிரும். ஆசீர்வதியும். ஆமேன்.